Good evening students. இன்னைக்கு நம்ம நைன்த் ஸ்டாண்டர்ட் மேத்தமேட்டிக்ஸ்ல கோஆர்டினேட் ஜாமெண்ட்ரி, இன்னைக்கு கிளாஸோட நமக்கு வந்து கோஆர்டினேட் ஜாமெண்ட்ரி அப்படிங்கிற பாடம் கம்ப்ளீட் பண்றோம். ஆயத்தொலை வடிவியல். ஆயத்தொலை வடிவியல் அப்படிங்கிற பாடம் இன்னைக்கோட நம்ம கம்ப்ளீட் பண்றோம். ஸோ இதுல last topic five point five எக்ஸசைஸ்க்கான topic பார்த்தீங்க அப்படின்னா நடுக்கோட்டு மையத்தின் ஆயத்தொலைவுகள், the coordinates of the centroid அப்படின்னா எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதா இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த எக்ஸசைஸ்ல இருந்து ஒரு ரெண்டு மூணு ஃபைவ் மார்க் கொஷின்ஸ் எல்லாம் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இருக்கு. நான் அது என்னன்னு சொல்லிடுறேன். மொத்தமாவே செவன் கொஷின்ஸ் தான். ஸோ பாடத்துக்கு போறதுக்கு முன்னாடி இன்னைக்கான ஜிகே கொஷின்ஸ் என்ன நம்ம பார்க்க போறோம், எது ரிலேட்டடா பார்க்க போறோம், ஸோ அதை ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம லெசன் கண்டினியூ பண்ணலாம். ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இன்டர்நேஷனல் அஃபேர்ஸ் பத்தி பார்க்க போறோம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நாலு கொஸ்டின் வந்து international related questions and one question மட்டும் சயின்ஸ் ரிலேட்டட் கொஸ்டின். ஓகேங்களா? Yes. So which city is known as the eternal city அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது இப்ப தமிழ்நாட்டுல மதுரை தூங்கா நகரம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி வந்து அழியா நகரம் அந்த மாதிரி சொல்றத இட்டர்னல் சிட்டி அப்படிங்கிறாங்க. ரோம் அண்ட் இத்தாலி அப்படிங்கிறது. What is the headquarters of the United Nations? New York City, U S A. What is the headquarters of the United Nations? United Nation உடைய headquarters, New York City, U S A. Which country gifted the Statue of Liberty to the U S A? France. Which country gifted to the gifted the Statue of Liberty to the U S A is France. What is the official language of Brazil? Portuguese. Official language of Brazil is Portuguese. Which is the smallest bone in the human body? Stapes in the ear. காதுல இருக்கக்கூடிய எலும்பு வந்து ரொம்ப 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 சிறிய அளவிலான எலும்பு அப்படின்னு சொல்றாங்க. So totally five questions. Four it's related to international topic and one is related to science. Okay. Yes. Coordinates of the centroid அப்படின்னு சொல்றாங்க. Coordinates of the centroidனா நடுக்கோட்டு மையத்தின் ஆயத்தொலைவுகள். அதாவது ஒரு முக்கோணம் இல்லையா, முக்கோணத்தை மூன்று புள்ளிகளால் மூன்று ஆயத்தொலைவுகளை கொண்டு இணைக்கும் கோடை வந்து முக்கோணம்னு சொல்றோம். அந்த முக்கோணத்திற்கு ஒவ்வொன்றுத்துக்கும் நடுப்புள்ளி இருக்கும். அதாவது இப்ப போர்டுல பாருங்க, அது வரேன்.
ட்ரையாங்கிள் ஏபிசி வரைகிறேன் இல்லையா? ஏ பி சி. ஏக்கு ரெண்டு point X one Y one, பிக்கு ரெண்டு point X two Y two, சிக்கு ரெண்டு point X three Y three. So இந்த ஏவுக்கும் பிக்கும் உள்ள தொலைவிற்கு ஒரு மையப்புள்ளி, பிக்கும் சிக்கும் உள்ள தொலைவிற்கு ஒரு மையப்புள்ளி, ஏக்கும் சிக்கும் உள்ள தொலைவிற்கு ஒரு மையப்புள்ளி. சரிங்களா? மிட் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். மடு நடுப்புள்ளி, மையப்புள்ளி அல்லது மிட் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதிலிருந்து இப்போ இந்த mid points A B C D E F அப்படின்னு இந்த மிட் பாயிண்ட்ஸ்க்கு நம்ம பேர் கொடுக்குறோம். இதுல ஏ டியிலிருந்து பியிலிருந்து இலிருந்து. சோ இங்க ஒரு மையப்புள்ளி சென்ட்ராய்டு வராங்க இல்லையா, இவங்களதான் இந்த ஜி, இவங்களதான் என்ன சொல்றோம்? சென்ட்ராய்டு அப்படின்னு சொல்றோம். என்ன சொல்றோம்? சென்ட்ராய்டு, நடுக்கோட்டு மையம், மையப்புள்ளி ஏபி பிசி சி சிஏ இதை இணைத்து டிஇஎஃப் அப்படின்னு சொல்லி மூணு பேர் வருவாங்க. அந்த மூணு பேரும் ஜாயிண்ட் ஆகக்கூடிய புள்ளியை தான் என்ன சொல்றோம்? சென்ட்ராய்டு, நடுக்கோட்டு மையம் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? அதாவது ஏ டு பி ஒரு travelling distance, B to C ஒரு travelling distance, C to A ஒரு டிராவலிங் டிஸ்டன்ஸ். இதுல ஒவ்வொரு டிஸ்டன்ஸ்லயும் ஒரு ஒரு மிட் பாயிண்ட் வருது. அந்த மிட் பாயிண்ட்ஸ்ல இருந்து மெர்ஜாக கூடிய மெர்ஜாகி ஒருத்தர் சென்ட்ரா வராங்க, அவங்கள தான் என்ன சொல்றோம்? சென்ட்ராய்டு, நடுக்கோட்டு மையம் அப்படின்னு சொல்றோம். சரி, இந்த நடுக்கோட்டு மையத்துக்கு ஃபார்முலா என்ன அப்படிங்கிறது நம்மளுடைய ஃபர்ஸ்ட் கேள்வி இல்லையா? சோ சென்ட்ராய்டு கண்டுபிடிக்கிறதுக்கு என்னப்பா ஃபார்முலா, என்ன ஃபார்முலா கொடுத்துருப்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம். நடுக்கோட்டுக்கு தெரியும் X one plus X two by two comma Y one plus Y two by two. Centroid X one plus X two plus X three divided by three comma Y one plus Y two plus Y three divided by three. G is equal to centroid, G is equal to முக்கோணத்தின் நடுக்கோட்டு மையம். முக்கோணத்தின் நடுக்கோட்டு மையத்திற்கான ஃபார்முலா இதுதான். ஓகேவா? சரி, இப்போ இத வந்து ஒரு சிமுலேஷன்ல பார்க்க போறோம். நம்ம பார்த்துட்டு சம்ஸ்க்கு வரலாம்.
ஸோ இங்க ஏபிசி மூணு பாயிண்ட் போடணும். A point B and point C. ஓகேவா? சரி. ஸோ இப்போ ஏபியோட ஸ்கேல் பாருங்க, ஜீரோ டு ஃபோர். அப்போ சென்டர் பாயிண்ட் வந்து டூ மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது பிசியோட ஸ்கேல் பாருங்க, த்ரீ இல்லையா? அப்போ ஒன் பாயிண்ட் ஃபைவ். அடுத்தது சிஏவோட ஸ்கேல் பாருங்க, அதுல மையப்புள்ளி எது வரும் அப்படின்னு. ஸோ இதுவும் த்ரீ, அப்போ one point five. Okay, yes. இப்போ பில இருந்து ஒரு லைன், கியூல இருந்து ஒரு லைன், பி பில இருந்து சிக்கு ஒரு கோடு, கியூவில இருந்து ஏக்கு ஒரு கோடு, ஆர்ல இருந்து பிக்கு ஒரு கோடு. இப்போ இந்த point, the triangle type is acute. We will observe the three medians of the triangle A B C concur at point O called centroid. We can observe that the centroid point O lies inside the acute triangle. ஓகேவா? ஸோ இந்த சென்ட்ராய்டு அப்படிங்கிறது coordinates of the centroid அப்படின்னா A one, A, B, C three point six one, X Y one, X two, Y two, X three, Y three. So centroid அப்படிங்கிறது நடுக்கோட்டு மையம். அதற்கான ஃபார்முலா இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. A point, B point, C point. இதை வச்சு ஜி பாயிண்ட் எப்படி கால்குலேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இங்க நம்ம பார்க்க டாபிக். ஓகேவா? சென்ட்ராய்டுங்கிறது இவ்வளவுதான். நடுக்கோட்டு மையம். ஒரு முக்கோணத்திற்கு மூன்று முனைப்புள்ளிகள் கொடுத்திருந்தாங்கன்னா அதனுடைய நடுக்கோட்டு மையம் கண்டுபிடிப்பது எவ்வாறு அப்படிங்கிறது தான் இந்த ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் எக்ஸசைஸோட கான்செப்ட். ஓகேங்களா? இது கிளியர்? கான்செப்ட் கிளியரா? கோஆர்டினேட்ஸ் ஆஃப் the சென்ட்ராய்டுனா கோஆர்டினேட்ஸ் கொடுத்திருப்பாங்க, முக்கோணத்தினுடைய முனைப்புள்ளிகள் கொடுத்திருப்பாங்க, கால்குலேட் பண்றது எப்படி அப்படிங்கிறது தான். So find the centroid of the triangle whose vertices are given. So ஒரு ஒரு கணக்கா பார்க்கலாம். ஸோ சென்ட்ராய்டுனா என்ன கால்குலேட் பண்ணும், அது கிளியரா? எஸ்.
Exercise five point fiveல first questionல first subdivision x one y one x two y two x three y three. So centroid G இல்லையா, G of x comma y. Centroid means நடுக்கோட்டு மையம். X one plus x two plus x three divided by three comma y one plus y two plus y three divided by three. சரி, நமக்கு x one x two x three தெரியும். two plus minus three comma minus seven. அப்போ two minus three plus seven divided by three comma minus four minus seven plus two divided by three. இதிலிருந்து ஏழு ரெண்டு ஒன்பது, ஒன்பதுல மூணு கழிச்சிங்கன்னா ஆறு, six divided by three comma ஏ நான் ஏழு நாலும் பதினொன்று, பதினொன்னுல ரெண்டை கழிச்சிங்கன்னா மைனஸ் ஒன்பது பை மூணு. So three twos are three, six, three threes are nine, which is equal to G of x comma y equal to two comma minus three. Centroid calculate பண்ணணும்னா அவ்வளவுதான். ஸோ இதுல செகண்ட் சப்டிவிஷன் நீங்க ஹோம்ஒர்க் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது கணக்கு பாருங்க. If is at four comma minus two and two of its vertices are three comma minus two and five comma two, then find the third vertex of the triangle.
ஒரு முக்கோணத்தின் நடுக்கோட்டு மையம், நடுக்கோட்டு மையம் கொடுத்துட்டாங்க, இந்த ஆன்சர் is given. அதன் இரு முனை புள்ளிகள் கொடுத்திருக்காங்க, மூன்றாவது முனை புள்ளி என்னன்னு கேட்டிருக்காங்க. சோ அப்ப என்ன பண்ணும்? ஃபார்முலாக்கு ஈக்குவேட் பண்ணி தெரியாத சைடை கண்டுபிடிக்கணும், அவ்வளவுதான். சோ ரெண்டு முனை புள்ளிகள் கொடுத்து சென்ட்ராய்டோட ஆன்சரும் கொடுத்து மூணாவது சைட் கேட்டிருக்காங்க. கொஸ்டின் நம்பர் டூ போட போட காப்பி பண்ணுங்க. Centroid G of x comma y is equal to given four comma minus two. நடுக்கோட்டு மையம் ஆல்ரெடி கொடுத்திருக்காங்க. டூ வெர்டிசஸ் ஆல்சோ கிவன், இரண்டு முனை புள்ளிகள் கொடுத்திருக்காங்க. Two vertices x one comma y one is equal to three comma minus two and uh, five comma two x two comma y two. ஓகேவா? சரி, இப்ப நமக்கு சென்ட்ராய்டு ஃபார்முலா தெரியும். Therefore four comma minus two is equal to x one என்ன three, x two is five and x three தெரியாது இல்லையா? Plus x three divided by three comma y one என்ன minus two, y two is minus plus two plus y three divided by three. So அப்ப இதை எப்படி பண்ணுவோம்? four comma minus two is equal to eight plus x three divided by three comma zero three. அப்போ y three divided by three. சரியா? சரி, இப்போ x term first term கூடயும் y term term கூடயும் ஈக்குவேட் பண்ணணும். ஓகேங்களா? eight plus x divided by three is equal to four, comma y three divided by three is equal to minus two. அப்போ three opposite sideல போயிடுச்சுன்னா four threes are twelve. eight plus x three is equal to twelve. x three is equal to twelve minus eight. x three is equal to four. And y three is equal to minus six. So அப்போ the third vertex Four comma minus six. Third vertex என்ன இங்க எழுதுறேன், ஃபோர் கமா மைனஸ் சிக்ஸ். ஓகேவா? Okay. Third question, A B C மூணு பாயிண்ட் கொடுத்திருக்காங்க. ஆகியன ஒரு முக்கோணத்தின் முனை புள்ளிகள் எனில் ஏ வழியே செல்லக்கூடிய நடுக்கோட்டின் நீளத்தை காண்க. Find the length of median to A of a triangle whose vertices are. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ட்ரையாங்கிளை லைட்டா சாஞ்சிருச்சு. எல்லா புள்ளிகளும் கொடுத்திருக்காங்க இல்லையா? சோ ஏல இருந்து டிக்கு ஒரு பாயிண்ட் வரையக்கூடியதனுடைய மிட் பாயிண்ட் தான் கே, மிட் பாயிண்டோட நீளம் கேட்டிருக்காங்க, லெங்த் தொலைவு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ இங்க என்ன பண்ணணும்? D of x comma y is the midpoint of B C. Therefore, D of x comma y equal to B C. Okay, B க்கும் C க்கும் உள்ள மிட் பாயிண்ட் கண்டுபிடிக்கிறோம். X one Y one, X two Y two அப்படின்னு எடுத்துட்டு. So X one plus X two divided by two comma Y one plus Y two divided by two. அதாவது X one Y one X two Y two அப்படின்னு D of எக்ஸ் கமா ஒய் கண்டுபிடிக்கிறதுக்காக எடுத்திருக்கோம். அப்போ இதுல இருந்து ஆறு பை ரெண்டு கமா ஜீரோ. ஓகே, ஆறு பை ரெண்டு த்ரீ கமா ஜீரோ இதனுடைய மிட் பாயிண்ட் வந்து நமக்கு கிடைச்சாச்சு. So A is the median through A, sorry A D is the median through A வழியா போகுது. ஸோ அப்போ ஏ ஒரு பாயிண்ட் இருக்கு, இதனுடைய பிக்கும் சிக்கும் இருக்கக்கூடிய நடுப்புள்ளியும் இருக்கு. அந்த நடுப்புள்ளி தான் த்ரீ கமா ஜீரோன்னு இப்ப கண்டுபிடிச்சோம். இப்ப கண்டுபிடிச்சோம் இல்லையா, அதுதான் இது. அப்போ ஏக்கும் டிக்கும் இடையே உள்ள தொலைவு டிஸ்டன்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு ஏலக்கு இருக்கு, டிக்கும் பாயிண்ட் இருக்கு. ஸோ டிஸ்டன்ஸ் ஃபார்முலால போட்டுட்டா நமக்கு ஆன்சர் கிடைக்குமா? கரெக்டா? Yes. A D is the median through A. So இங்க பாயிண்ட் என்ன? ஹியர் இங்கு A ஓட point minus one comma three and D ஓட point three comma zero. Okay, so இத வந்து எக்ஸ் ஒய் டூன்னும், ஏன்னா இதை எக்ஸ் ஒய்ன்னு இதை எடுத்தாச்சு. இது நம்மளுடைய கன்வீனியன்ட்டுக்காக நீங்க அந்த ஃபார்முலாக்காக எடுத்துக்கிட்டது. X Y X one Y one, இதை X two Y two, X three Y three அப்படின்னு எடுத்துக்கிறோம். சரியா? ஓகே, இப்போ length of A D formula square root of x three minus x two the whole square plus y three minus two the whole square. உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுதுன்னா x one y one x two y டூனே வச்சுக்கோங்க, நோ இஷ்யூஸ். ஓகே, எஸ். இப்போ வேல்யூஸை சப்ஸ்டியூட் பண்றோம் நம்ம. Three plus one the whole square plus zero minus த்ரீன்னு வரும். So minus three the whole ஸ்கொயர்னு நீங்கள் டைரக்டாகவே போட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ இதுலேருந்து சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா square root of four square வந்து sixteen plus nine which is twenty five, that is equal to five units அப்படிங்கிறது தான் ஏக்கும் டிக்கும் இடையே ஆன தொலைவு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஏக்கும் டிக்குமான இடையேயான தொலைவு டிஸ்டன்ஸ் என்னது? யூனிட்ஸ். ஸோ இந்த எக்ஸசைஸ்ல இப்ப பார்த்ததுல ரெண்டாவது கொஸ்டின், இப்ப பார்த்த மூணாவது கொஸ்டின், அடுத்தது பார்க்க போற நாலாவது கேள்வி, இது மூணுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பா, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போற ஃபோர்த் கொஸ்டினும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
The vertices of a triangle are one comma two, h comma minus three and four minus four comma k. If the centroid of the triangle is at the point five comma minus one, then find the value of square root of this one கொடுத்திருக்காங்க. one comma two, h comma minus three மற்றும் minus four comma k ஆகியன ஒரு முக்கோணத்தின் முனைப்புள்ளிகள். மேலும் புள்ளி மைனஸ் ஒன்று ஆனது அந்த முக்கோணத்தின் நடுக்கோட்டு மையம் எனில் square root of h plus k the whole square plus h plus three k the whole square மதிப்பை காண்க. ஃபோர்த் கொஸ்டின் கொஞ்சம் பெரிய சம்ம டெலீட் பண்ணிட்டு தான் போடுவேன். முக்கோணத்தின் முனைப்புள்ளிகள் ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதிக்கோங்க. Vertices of a triangle என்னென்ன கொடுத்திருக்காங்க? X one comma y one is one comma two comma x two comma y two is h comma minus three comma x three comma y three is minus four comma k. Okay, so அது இல்லாம சென்ட்ராய்டு கொடுத்திருக்காங்க. நடுக்கோட்டு மையம் G of x comma y equal to five comma minus one. So இப்போ சென்ட்ராய்டு ஃபார்முலால நமக்கு தெரியும் இல்லையா? சென்ட்ராய்டு ஃபார்முலால கொடுத்துருக்கிற வேல்யூஸை எல்லாத்தையும் சப்ஸ்டியூட் பண்ணி ஈக்குவல் டு this number போட்டு எந்த இடத்துல இந்த ஹெச் கே எல்லாம் இருக்கோ அதுக்கு நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்க போறோம். Okay, G of G of x comma y, G is equal to x one plus x two plus x three divided by three comma y one plus y two plus y three divided by three equal to five comma minus one. Centroid is given. இப்போ இதுல வேல்யூஸை நான் சப்ஸ்டியூட் பண்ணும். அதுக்கு முன்னாடி நான் இதை டெலீட் பண்ணிடுறேன். ஓகேவா? ஸோ இந்த ஃபார்முலால x one x two x three y one y two y த்ரீல இந்த வேல்யூஸை சப்ஸ்டியூட் பண்ண போறேன்.
So values டைரக்டா சப்ஸ்டியூட் பண்ணிடுறேன். திருப்பி formula one plus h minus four divided by three comma two minus three plus k divided by three equal to five comma minus one. So minus four plus three is minus three. Minus three plus divided by three is equal to five comma minus one plus k divided by three is equal to minus one. Okay, இப்போ minus plus h is equal to fifteen comma minus one plus k is equal to minus three. So h is equal to fifteen plus three is eighteen. K is equal to minus two. இந்த one இந்த பக்கம் வந்துச்சுன்னா
இது அவங்க வந்து அவங்க வந்து காசு.
So நமக்கு given என்ன கொடுத்திருக்காங்க, என்ன ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்காங்க? Therefore square root of h plus k the whole square plus h plus three k the whole square இல்லையா? சரி, இப்போ இங்க h இருக்கிற இடத்துலயும் k இருக்கிற இடத்துலயும் அந்த வேல்யூஸை சப்ஸ்டியூட் பண்றோம். Okay, which is equal to square root of eighteen minus two the whole squared plus eighteen plus three into minus two the whole squared, which is equal to square root of sixteen squared plus eighteen minus six the whole squared. So which is equal to square root of eighteen minus six is twelve இல்லையா? sixteen squared is two fifty-six. பதினாறு பதினாறு இருநூத்தி ஐம்பத்தாறு பன்னெண்டு பன்னெண்டு நூத்தி நாற்பத்தி நாலு ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா நானூறு, which is equal to நானூறுக்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தீங்கன்னா ஆன்சர் இருபது. ஓகே, ஸோ இந்த எக்ஸசைஸ்ல அடுத்த ரெண்டு கணக்கு தான் இருக்கு. அது நீங்க சேம் சென்ட்ராய்ட் ஃபார்முலா யூஸ் பண்ணி சால்வ் பண்ணக்கூடிய கொஷின்ஸ் தான். ஸோ அதை நீங்க வந்து ஆன்சர் நீங்களே வந்து பண்ணலாம் வீட்டில். அடுத்த கிளாஸ்ல நம்ம நியூ எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இன்னைக்கு பார்த்த இந்த கம்ப்ளீட் பண்ண லெசனோட எம்சிக்யூ கொஷின் நெக்ஸ்ட் கிளாஸ்ல இருக்கு. ஓகேங்களா? Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.